அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆனி உத்தர திருமஞ்சனம் பார்த்திங்கன்னா சிவபெருமான் தன்னுடைய நடனத்தால் இந்த உலகத்தையே இயக்க வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆடல் வள்ளலான நடராஜருக்கு செய்யப்படும் மிக முக்கியமான அபிஷேகங்களில் ஒன்றாகுங்க. இந்த நாளில் நம்ம எப்படி சிவனை வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும், சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியது எதற்காக என்பதை பற்றியும், ஆனி உத்தர அபிஷேகம் என்றால் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிடமிருந்து ஆலோசனை வேணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதி நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க, உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. ஆனி உத்தர திருமஞ்சனம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நடனத்தால் இந்த உலகத்தையே இயக்க வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆடல் வள்ளலான நடராஜருக்கு செய்யப்படக்கூடிய மிக முக்கியமான அபிஷேகங்களில் ஒன்றுன்னே சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம திருமஞ்சனம் தரிசனம் கண்டாலும் சரிங்க, சிவ தரிசனம் பார்த்தாலும் சரி, கேட்ட வரங்கள் கிடைக்குங்க. இந்த நாளில் சிவபெருமானை நம்ம எப்படி வழிபட்டால் என்ன மாதிரியான வரங்கள் கிடைக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுடைய நடராஜர் திருமேனிக்கு செய்யப்படக்கூடிய மிக முக்கியமான அபிஷேக நாள் தாங்க ஆனி உத்திர திருமஞ்சமாகுங்க. இது பார்த்திங்கன்னா ஆனி மாதத்தில் ஜூன் இல்லைன்னா ஜூலை மாதத்தில் இந்த உத்திர நாள் வரும்னு சொல்லலாங்க. சிவனின் நடனம் உலக இயக்கத்தை உணர்த்துகிறதுங்க. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு அவரது மனதை குளிர வைப்பதற்காக செய்யப்படும் பொருட்களை கொண்டு அபிஷேகங்கள் இந்த நாளில் செய்யப்படுதுங்க. இந்த நாளில் பார்த்திங்கன்னா நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அர்ச்சனைகள் செய்யப்படுவது வழக்கமாகுங்க. மாயை மற்றும் அகங்காரத்தை அழிக்க நினைத்த சிவபெருமான் தாருகாவனத்தில் முனிவர்களுக்கு ஆணவத்தை அடக்குவதற்காக சிவபெருமான் ஆடிய நடனமே ஆனந்த தாண்டவனம் சொல்லப்படுதுங்க. இந்த ஆனந்த தாண்டவம் பார்த்திங்கன்னா ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்திய சிவன் நினைத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. தன்னை உணர்த்தும் ஆத்ம ஞானம் அடையவும் சிவன் தாண்டவம் மூலமாக மனதை தூய்மைப்படுத்துகிறார்னு சொல்லலாங்க. ஆனந்த தாண்டவம் என்பது மோட்சத்தின் பாதையை காட்டக்கூடிய அடையாளமாகுங்க. இந்த ஆண்டவ தாண்டவத்தின் போது சிவபெருமானுடைய கைகளில் இருக்கக்கூடிய பொருட்கள் மற்றும் நடனத்தின் நிலை ஆகியவை முக்கியத்துவம் வாய்ந்தவையாகுங்க. வலது கையில் ஆரவம், அதாவது அழிவு, இடது கையில் அக்னி அழித்தல் என்பதை குறிக்குங்க. ஒரு கால் மேலே கிருபை, மற்றொரு கால் கீழே அகங்காரத்தை அழித்தல் ஆகியவை குறிக்குங்க. நடராஜரை சுற்றி இருக்கக்கூடிய நெருப்பு வளையமானது உலகத்தினுடைய இன்பங்கள், பிறப்பு இறப்பு என்ற வாழ்க்கை சுழற்சி முறையை எடுத்துக்காட்டுதுன்னு சொல்லலாங்க. சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவம் ஆடியது எல்லா உயிர்களுக்கும் நாணம், விடுதலை, கருணை ஆகியவற்றை வழங்கக்கூடிய ஒரு செயலுன்னு சொல்லலாங்க. இது உலக இயக்கத்தை விதிகளை கட்டுப்படுத்துகிறதுங்க.
திருமஞ்சனம் என்றால் புனித நீராடல் என்று பொருளாகுமாங்க. ஆனி உத்தர நாளில் நடராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அர்ச்சனைகள் நடத்தப்படுங்க. இந்த விழாவில் பஞ்ச சபைகள் என போற்றக்கூடிய சிதம்பரம், மதுரை, திருவலாங்காடு, திருநெல்வேலி, குற்றாலம் போன்ற 5 தலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. நடராஜருடைய வடிவம் சிவபெருமானுடைய 5 தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் மற்றும் அருள் புரியது ஆகியவற்றை குறிப்பதாகுங்க. இந்த அபிஷேகம் பார்த்தீங்கன்னா 5 தொழில்களையும் போற்றும் விதமாக நடத்தப்படுதுன்னு சொல்லலாங்க. ஆனி உத்தர நாளில் சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு குருத்த மரத்தடியில் காட்சியளித்து உபதேசம் வழங்கினாராமாங்க. மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகம் என்ற திருப்புகழை பக்தி நூலை எழுதியவர் ஆவாருங்க. இதனால தாங்க இந்த நாள் சிவ பக்தர்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனி திருமஞ்சனத்தை தரிசிப்பதால் செல்வ வளம் பெருகுங்க, வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. இது வரைக்குமே பட்டுட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்துமே விலகி விடுங்க, விடுதலை கிடைக்குங்க. சிவபெருமானுடைய அருளால் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுங்க. பண நெருக்கடி மற்றும் நோய்க்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க. ஆனி திருமஞ்சனம் நடைபெறக்கூடிய சமயத்தில் 30 முக்கோடி தேவர்களும் நடராஜருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை காண்பதற்காக சிவன் சன்னதியில் எழுந்தருள்வாங்கன்னு ஐதீகம் இருக்குதுங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நாமும் சிவன் கோவிலுக்கு போய் சிவ தரிசனம் காண்பது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி செய்வதன் மூலமாக நம்முடைய மனக்குறைகளை சொல்லி சிவபெருமானிடம் முறையிட்டோம்னா சிவனுடைய அருளும் தேவர்களுடைய அருளும் ஒரே நேரத்தில் கிடைப்பதால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே உடனடியாக நிறைவேறிவிடுங்க. சிவபெருமான் நம்ம மனதை குளிர்விக்கும் நேரத்தில் தாங்க நம்ம கேட்ட வரங்களை எல்லாமே உடனடியாக கிடைக்கும். அதே போல் ஆனி திருமஞ்சன நாளில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தை படிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முழுவதும் படிக்க முடியாதவங்க குறைந்தபட்சம் சிவபுராணத்தை மட்டுமாவது படிக்கலாங்க. சிவபுராணம் இல்லைன்னா திருவாசகம் எதை படித்தாலும் அதனுடைய பொருளை உணர்ந்து படிப்பதால் அதனுடைய முழு பலனும் சிவபெருமானுடைய அருளால் நமக்கு கிடைக்குங்க. ஆனி திருமஞ்சன தன்னைக்கு நடராஜருக்கு எந்த பொருட்களால் அபிஷேகம் செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆனி மாத உத்தர நட்சத்திரம் வரும் நாளில் நடராஜமூர்த்திக்கு 20 முதல் 40 வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுதுங்க. இந்த அபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியதாகுங்க. இந்த மகா அபிஷேகத்தை தரிசிப்பதும் மகா புண்ணிய பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. நடராஜ பெருமானுக்கு மிக முக்கியமான நடத்தப்படும் உற்சவங்கள்ல ஒன்றுதாங்க ஆனி மாதத்துல வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்தினால நடத்தப்படக்கூடிய ஆனி திருமஞ்சனம் ஆகுங்க. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு வருஷத்துல அனைத்து நாட்களுமே அபிஷேகம் நடத்தப்பட்டாலும் ஆடலரசனான நடராஜ பெருமானுக்கு வருஷத்துல 6 முறை மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படுதுங்க. இது அனைத்துமே சிறப்பானதாகவும் சொல்லலாங்க.
ஆனி உத்திர நட்சத்திர நாளன்னைக்கு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளிலும் செய்யப்படும் அபிஷேகங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகுங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு 10 இல்லைன்னா 11 எண்ணிக்கையிலான பொருட்களை வைத்து தாங்க அபிஷேகம் நடத்தப்படும். ஆனால் ஆருத்ரா தரிசனம், ஆனி திருமஞ்சனம் போன்ற நாட்களில் நடராஜருக்கு 22லேருந்து 40 வகையான பொருட்களை வச்சு அபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கமாகுங்க. அதனால தாங்க இந்த அபிஷேகத்தை நம்ம மகா அபிஷேகம்னு சொல்கிறோம். இதில் செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியதாகுங்க. ஆனி உத்திர திருமஞ்சனத்தன்னைக்கு நம்ம தரிசனம் செஞ்சாலும் சரிங்க, இந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் சரிங்க, நமக்கு அதற்கான பலன்கள் முழுமையாக கிடைக்குங்க. நடராஜருக்கு எந்த பொருட்களை அபிஷேகம் செய்யப்படும் இது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நடராஜருக்கு ஆனி திருமஞ்சனத்தை அன்னைக்கு பச்சரிசி மாவால் அபிஷேகம் செய்யப்படுங்க. இந்த அபிஷேகத்துக்கு நம்ம பச்சரிசி மாவு வாங்கி கொடுத்தோம்னா கடன் பிரச்சனைகள் தீர்ந்து விடுங்க. நடராஜருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு தண்ணீர் வாங்கி கொடுக்கலாங்க. இப்படி வாங்கி கொடுப்பதன் மூலமாக மன அமைதி நமக்கு கிடைக்குங்க. அதே போல் பஞ்சகவ்யம் வாங்கி கொடுப்பது ஆத்ம சுத்திகரிப்புக்கு உதவுன்னு சொல்லலாங்க. நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாங்க. இது பக்தியின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் ஆடல் அரசனான நடராஜருக்கு சந்தாதி தைலம் வாங்கி கொடுப்பது சிவபதம் சொல்லப்படுதுங்க. வாழைப்பழம் வாங்கி கொடுக்குறது சகல வசியம் செழிப்பின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. நடராஜருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு பலாப்பழம் வாங்கி கொடுக்கலாங்க. இது உலக வசியம்னு சொல்லலாங்க. திராட்சை வாங்கி கொடுப்பதன் மூலமாக பயங்கள் அனைத்துமே விலகிவிடும்னு சொல்லலாங்க. ஆரோக்கியம் கிடைக்குங்க. நடராஜருக்கு செய்யக்கூடிய அபிஷேகத்திற்கு மாதுளம்பழம் வாங்கி கொடுப்பதனால கோபங்கள் விலகிவிடும்னு சொல்லலாங்க. தம்ரத்தம் வாங்கி கொடுப்பதனால பூமி லாபம் கிடைக்குங்க. நார்த்தம்பழம் வாங்கி கொடுப்பதனால நல்ல புத்தி கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் அபிஷேகத்திற்கு தேங்காய் துருவலை கொடுப்பதனால அரசுரிமை கிடைக்குங்க. சர்க்கரை வாங்கி கொடுப்பதனால பகை அனைத்தும் தீர்ந்து விடும்னு சொல்லலாங்க. நடராஜருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுக்கலாங்க. இப்படி வாங்கி கொடுப்பதனால தீர்க்க ஆயுள் கிடைக்குங்க. தேன் வாங்கி கொடுத்தீங்கன்னா சங்கீத வன்மை கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் அபிஷேகத்திற்கு நெய் வாங்கி கொடுப்பதன் மூலமாக மோட்ச நிலை அடைய முடியுங்க. பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஆயுள் விருத்தி உண்டாகுங்க. நம்ம அபிஷேகத்திற்கு எலுமிச்சை பழச்சாறு கொடுப்பதன் மூலமாக யம பயம் நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கி கொடுப்பதனால புத்தி பேரு கிடைக்குங்க. அதே போல் கரும்புச்சாறு வாங்கி கொடுத்தனால சாஸ்திர தேர்ச்சி ஆரோக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. வாசனை திரவிய பொடிகளை வாங்கி கொடுப்பதனால ஆயுள் விருத்தி உண்டாகுங்க. மஞ்சள் பொடி வாங்கி கொடுப்பதனால ராஜவசியம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. ஆனி திருமஞ்சனத்தன்னைக்கு நடராஜருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு நெல்லி முள்ளி பொடி வாங்கி கொடுப்பதனால நோய்கள் விலக்கி விடுங்க. அன்றைய நாளில் தானம் கொடுப்பதனால ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. கோரோசனை ஜபம் சித்தியாகுங்க. கஸ்தூரி மஞ்சள் வாங்கி கொடுப்பதனால வெற்றிகள் கிடைக்குங்க. திருநீர் வாங்கி கொடுப்பதனால நாணம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் அபிஷேகத்துக்கு பச்சை கற்பூரம் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி வாங்கி கொடுப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்வு சிறப்பாக அமையணும்னு சொல்லலாங்க.
சந்தனம் வாங்கி கொடுப்பதனால செல்வம் பெருகுங்க, சொர்க்க வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லலாங்க. வலம்புரி சங்கில் வைத்த தீர்த்தம் தீவினைகளை போக்கி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான ஆற்றல்களை வெளியேற்றி விடுங்க. சொர்க்க அபிஷேகம் வைராகியத்தை உண்டாக்குங்க. அதே போல் கும்பநீர் அபிஷேகம் செய்வது அஸ்வமேத யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. தயிர் மகப்பேரே உண்டாக்குங்க. சாத்துக்குடி சாறு துயரங்களை போக்கி விடுங்க. மாம்பழம் செல்வம் வெற்றியை தரக்கூடியதாகுங்க. பேரிச்சம்பழம் பகைவர்கள் இல்லாத நிலையை உண்டாக்குங்க. நாவல் பழம் பார்த்திங்கன்னா மனோபலம் அதிகரிக்க செய்யணும்னு சொல்லலாங்க. நவரத்ன ஜலம் தானம் தானிய பெருக்கம் வீடு மனை யோகம் போன்றவற்றை உண்டாக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.